Welcome to my channel. புளியந்துளிர் இலையில் நான் ஒரு துவையல் தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். துவையலுக்கு தேவையான பொருட்கள்: புளியந்துளிர் ஒரு கைப்பிடி, பெருங்காயத்தூள், மூணு பல் பூண்டு, இஞ்சி, ஒன் டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு வெங்காயம், மூணு காய்ந்த மிளகாய். ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காய்ந்த பிறகு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்ச பிறகு மூணு பல் பூண்டு, மூணு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் மூணு காய்ந்த மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாங்க. நான் எடுத்திருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு மூணு காய்ந்த மிளகாய் போதுமானதுங்க. நீங்கள் கூடுதலாக புளியந்துளிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா காய்ந்த மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கிக்கலாங்க கண்ணாடி பதத்துக்கு. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க புளியந்துளிரையும் ஆட் பண்ணிக்கலாம். நிறம் மாறுற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வதங்கிடுச்சுங்க. இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கலரி விட்டுக்கலாங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஓகே டியூட்ஸ், புளியந்துளிறு துவையல் ரெடி. இந்த துவையல் இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.